கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சரும் கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன, அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நேற்று கம்பேர் பண்றக்குள்ள இன்றைக்கு கொஞ்சம் நல்லமா வந்து இருக்கு. ஆனால் திருகோணமலை மாவட்டத்திலே முத்தூர், கிண்ணியா, சேருவில இன்னும் தண்ணி இருக்கு. அவங்களுக்கு வீட்டுக்கு போக இல்லாது. இப்போ திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு எழுபத்தி மூணு சேஃப் சென்டர்ஸ் இன்னும் இருக்கு. இன்றைக்கு பின்னேரம் நாளைக்கு காலையில இன்னும் குறையா குறையும். அதுக்கு நாங்கள் வீட்டுக்கு போக்குள்ளேயும் நாங்கள் ஒரு ட்ரை ரேஷன் கொடுக்குறோம். மற்ற எல்லாரும் இந்த சேஃப் சென்டருக்கு வர இல்லாம வீட்டில் நிற்கிற ஆட்களுக்கு என்னமோ பிரச்சனை இருக்கேன்றா, சாப்பாடுவோ வேறு என்னமோ பிரச்சனை இருக்கேன்றா, உங்களுக்கு கம்யூனிகேஷன் பாசிபிலிட்டிஸ் இருக்கு என்றால் நாங்கள் ஒரு கோஆர்டினேட் பண்ண தாரன் அந்த ஆட்களுக்கும் ட்ரை ரேஷன் வீட்டில் நிற்கிற ஆட்களுக்கு இந்த இது இந்த தரம் அதுபடிய வெறு புது சர்க்குலர் வந்துட்டு அவங்களுக்கும் கொடுக்க வேணும் என்று தான் இருக்கு. ட்ரை ரேஷன்ஸ் இருந்தால் நல்லும் அதி கொண்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும் டிவிஷனல் செக்ரட்டரிக்கும் கொடுங்க.